Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. ஆமீன். ஆண்டவரை நோக்கி பார்க்குறவங்க முகம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதான், அவர்களுடைய முகம் பிரகாசிக்குமா. சரி, வெட்கப்பட்டு போனால் என்ன ஆகும்? முகமே சுருங்கி போயிடும், அவமானமாக போயிடும். ஒரு நஷ்டம் வந்தால் இல்லை இழப்பு வந்துடுச்சு அப்படின்னா, ஒரு வெட்கம் வந்துட்டால் முகமே சுருங்கிடும், நாமளும் சோர்ந்து போயிடுவோம். முகத்தை பார்க்கும்போதே தெரியும். அதுவே ஒரு சக்ஸஸாக ஒரு வெற்றி வந்துச்சு அப்படின்னா முகமே பிரகாசிக்கும். அப்போது ஆண்டவரை நோக்கி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய முகம் பிரகாசிக்கும். அதனால தான் தினந்தோறும் காலையில் எழும்பி அவர் சமூகத்தில் காத்திருந்து அவரோட முகத்தை தரிசிக்கணும், அவரோட பேசணும். அவரோட நீங்கள் பேச பேச உங்கள் முகம் பிரகாசிக்க ஆரம்பிக்கும். உள்ளத்தில் இருக்கிற கவலை பாரம் எல்லாமே போயிடும். முகத்தில் ஒரு வெளிச்சம் தெரியும். சில சொல்கிறத கேட்டிருப்பீங்க தெரியுமா, என்ன உன் முகம் இன்றைக்கி ரொம்ப பிரைட்டாக இருக்குது, ஒரே சந்தோஷமாக இருக்க போல் அப்படின்லாம் கேட்பாங்க. அப்போது அவரை நோக்கி பார்க்கும்போது உங்கள் முகம் அப்படி தான் பிரகாசமாக இருக்கும். நீங்கள் வெட்கப்பட்டு போக கர்த்தர் விட மாட்டார். ஒருவேளை நீங்கள் கடந்து வந்த பாதையில் வெட்கத்தை அனுபவிச்சிருக்கலாம். நீங்கள் எந்த இடத்துல வெட்கத்தை அனுபவிச்சிங்களோ, அவமானத்தை அடைஞ்சிங்களோ, அதே இடத்துலையே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நீங்கள் சந்தோஷப்படும்படி செய்வார். வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாக பலன் நிச்சயமாக வரும். அதனால் உங்களுடைய கண்கள் எப்பொழுதும் ஆண்டவரையே நோக்கி பார்க்கணும். அப்போ தான் நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. அவர் உங்களை வெட்கப்பட விடவும் மாட்டார். விசுவாசிங்க, விசுவாசத்தோட வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.